இந்த கலியுகத்துல நம்ம வந்து கெட்டியா புடிச்சிக்க வேண்டிய இரண்டு கடவுள்கள் நம்ம பெரியவங்க சொன்னது வந்து ஆஞ்சநேயர், விநாயகர். இவங்க ரெண்டு பேரை நீங்க கெட்டியா புடிச்சுக்கணும். அப்படி பிடிச்சிக்கும் போது என்ன மாதிரியான ஒரு சூழல் வந்தாலும், என்ன உங்களுக்கு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் நடந்தாலும், எனக்கு இறைவன் மேல நம்பிக்கை இருக்கு, இந்த கடினமான தருணத்தை நான் கடந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவேன்ற நம்பிக்கையோட நீங்க இறைவனை கெட்டியா, ஏன்னா அந்த நேரத்துல தான் சோதனைகள் வரும், அந்த நேரத்துல தான் நம்ம மனசை வந்து ரொம்ப சஞ்சலப்படுத்தும். இதெல்லாமும் தாண்டி எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, நான் இதை கடந்துருவேன், நான் கடவுளை முழுமையா நம்புறேன்னு நீங்க கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த தருணத்தை நீங்க கடக்கிறதுக்கான பலத்தை உங்களுக்கு கொடுக்கறதோட மட்டும் இல்லாம அவரே உங்க கூட இருந்து அந்த நேரத்தை கடக்க வச்சு இதற்கான பலனையும் அதற்கான நல்ல பலனையும் சேர்த்து உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலனை கொடுப்பார். அதனால இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவங்க parigaram செஞ்சா உடனே மாறிடுமா அப்படின்னு நினைக்காதீங்க. pariharam உங்களுடைய கஷ்டமான தருணத்தை கடக்கிறதுக்கு உங்களுக்கு வழிவகுக்கும், அந்த தருணத்தை கையாள்வதற்கான ஒரு சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதை இதன் மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.